இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல தண்ணியில ரொம்ப நேரம் இருந்தா கையிலையும் சரி கால்லையும் சரி ஒரு சுருக்கம் மாதிரி வரும். அந்த சுருக்கம் எதுக்கு வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து தண்ணியில இருந்த இருந்தா மட்டும்தான் வரும். மிச்ச டைம்ல வேற டைம்ல வர வாய்ப்பே இல்லை. இது என்ன ரீசன் வருதுன்னு பாத்தீங்கன்னா, நீ தண்ணியில கை விட்டுட்டு இருக்கும்போது அந்த தண்ணியில இருக்கும்போது ஜவ்வுடு பரவல் பரவும். அதாவது பாத்தீங்கன்னா தண்ணி வந்து என்ன ஆகும்னா உள்ள உடம்புக்குள்ள போகும். நம்ம அந்த சின்ன சின்ன துளிகள் துளைகள் வழியா போய் அது வந்து திரும்ப போயிட்டு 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 உள்ள வரும். அது ஒரு ரொட்டீனா ஆகி திரும்ப திரும்ப வெளியே வந்துட்டு இருக்கனால என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, அந்த இடத்துக்கு போற நரம்புல போற ரத்த ஓட்டம் வந்து அந்த இடத்துல நின்றும். ரத்த ஓட்டம் நிக்கிறனாலதான் அந்த இடம் வந்து சுருக்கல்ல வந்து வருது. இதே நீங்க திரும்ப கையை வெளியே எடுத்துட்டீங்கன்னா திரும்ப அந்த இடத்துல ரத்த ஓட்டம் வந்துருச்சுன்னா அது நார்மலா மாறிடும். ஓகே, இதனால நன்மைகளா தீமைகளா பாத்தீங்கன்னா இதனால பெரிய தீமைகள் இல்லை. ஏன் பாத்தீங்கன்னா இதுல வந்து உள்ள பண்றதுனால உடம்புல உள்ள ரத்தத்துல வந்து பண்றதுனால கொஞ்சம் உடம்புல உள்ள சூடு கொஞ்சம் கொஞ்சம் குறையும். ஆனா ரொம்ப நேரம் இருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு தண்ணியும் அந்த மாதிரி ஒரு காய்ச்சலும் அந்த அளவுக்கு கொண்டு போயிடும். ஸோ இது வந்து இது ஒரு ட்ரீட்மெண்ட் தான் இருக்கிறது. ஓகே, ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி இருந்தா பிரச்சனை இல்லை. உடம்போட ஹீட் எல்லாம் குறையிறதுக்கு ஒரு இது ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா ரொம்ப நேரம் நிக்கிறா ரொம்ப டேஞ்சர். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸ் தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.